திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே கோவில் திருவிழாவின் போது இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட தகராறு காரணமாக பெண் ஊராட்சி மன்ற தலைவர் உட்பட 7 பேர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கும்மிடிப்பூண்டியை அடுத்த வழுதலம்பேடு கிராமத்தில் உள்ள எட்டியம்மன் கோவிலில் கடந்த 9ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அந்த கோயிலில் சாமி கும்பிடுவதற்கு பட்டியலின சமூகத்தினர் சென்றனர். ஆனால் தங்கள் பாதையில் பட்டியலின சமுதாயத்தினர் கோவிலுக்கு செல்லக்கூடாது என மாற்று சமூகத்தினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். போலீசார் மாற்றுப்பாதையில் செல்ல ஏற்பாடு செய்வதாக கூறியும் மாற்று சமூகத்தினர் ஏற்காததால் பட்டியலின சமூகத்தினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள் உள்ளிட்ட போலீசார் கோயிலை பூட்டி சீல் வைத்தனர். இந்த நிலையில் அந்த கிராமத்தைச் சேர்ந்த பெண் ஊராட்சி மன்ற தலைவர் மணிமேகலை உட்பட 7 பேர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.